NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி டியூட் படத்தின் இசை வெளியீட்டு விழா. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் நடிகர்கள் பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு நடிப்பில் உருவாகியுள்ள படம் டியூட். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வரும் அக்டோபர் பதினேழாம் தேதி வெளியாக இருக்கும் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமான சென்னையில் நடைபெற நடைபெற்றது. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பாளர் ஐஸ்வர்யா கல்பாத்தி மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு முதலில் நன்றி. மைத்ரியுடன் எங்களுடைய நான்காவது படம் இது. இந்த படத்தில் அறிமுகமாகும் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன், இசையமைப்பாளர் சாய் அபயங்கருக்கு வாழ்த்துக்கள். இதை போல பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு பைஜு என ஒட்டுமொத்த குழுவினருக்கு வாழ்த்துக்கள். திறமையான திறமையாளர்கள் மற்றும் நல்ல கதைகளை ஏஜிஎஸ் நிறுவனம் எப்போதும் ஆதரிக்கும். அந்த வகையில் இந்த படத்தின் சிறு பகுதியாக இருப்பதில் மகிழ்ச்சி என்றார். இந்த இவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த படத்தை வெளியிடுவது ஏஜிஎஸ் நிறுவனம். பின்னணி பாடகர்கள் திப்பு அண்ட் அரிணி. இந்த தருணம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு எங்களுக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த விஷயம் எங்களுக்கே நடப்பது போல பெருமையாக உள்ளது. சாயின் கடின உழைப்பிற்கு இன்னும் பெரிய உயரம் செல்ல வேண்டும். இந்த வயதில் ஒரு நாளைக்கு பத்தொன்பது மணி நேரம் வேலை செய்கிறான் என்றார். நடிகர் ஜி பி முத்து பேசும்போது பிரதீப் ரங்கநாதனின் படங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அவரின் டியூட் படமும் பார்க்க ஆவலுடன் உள்ளேன் என்று வாழ்த்தினார். ஒளிப்பதிவாளர் நிகேத் பொம்மி நானும் இயக்குனர் கீர்த்தீஸ்வரனுக்கும் சூரரை போற்று படத்தில் ஒன்றாக பணிபுரிந்தோம். இந்த படத்தில் அவர் உதவி இயக்குநராக அந்த படத்தில் அவர் உதவி இயக்குநராக இருந்தபோதே அவருக்கு ஆர்வம் எனக்கு தெரிந்தது. அந்த படம் முடிந்ததும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் கீர்த்தியை அறிமுகம் செய்தேன். அவர்களுக்கும் கீர்த்தி சொன்ன டியூட் கதை உடனே பிடித்து விட்டது. டிராகன் படத்திற்கு பிறகு பிரதீப்புடன் இணையும் இரண்டாவது படம் இது. இந்த படத்தில் மெச்சூர்டான பிரதீப்பை நீங்கள் பார்ப்பீர்கள். மமிதாவும் பிரதீப்பும் போட்டி போட்டுக்கொண்டு நடித்துள்ளனர். சரத் சார் சீனியர் நடிகர் என்பதை ஒவ்வொரு பிரேமிலும் நிரூபித்துள்ளார். இந்த படத்திற்கு முன்பிருந்தே சாய் அபயங்கரின் அபயங்கரின் மெலோடி பாடல்களுக்கு நான் ரசிகன். படத்தின் தொழில்நுட்ப குழுவினர், தயாரிப்பாளர்கள் மற்றும் எனது அணியினர் அனைவருக்குமே நன்றி என்றார். நடிகர் சரத்குமார் பேசும்போது அறிமுக இயக்குநராக கீர்த்தீஸ்வரனுக்கு தயாரிப்பு நிறுவனம் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் மிக பெரும் ஆதரவு கொடுத்துள்ளது. எதை செய்தாலும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற துடிப்பு கொண்ட இயக்குனர் நடிகர் பிரதீப் ரங்கநாதன் அவருடன் இணைந்து நடித்ததில் மகிழ்ச்சி. முதலில் டியூட் படத்தில் என்னுடைய கதாபாத்திரம் பற்றி கேட்டதும் நடிக்க மாட்டேன் என்று சொன்னேன். ஆனால் கீர்த்தி கதை முழுவதும் டெடிகேட்டாக என்னிடம் சொன்ன சொன்ன பிறகு புதிய சரத்குமார் இந்த படத்தில் காண்பதற்கான முயற்சி இருப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. படத்தில் மமிதா, சாய் என அனைவருமே சிறப்பாக பணியாற்றியுள்ளனர். படத்திற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்றார். நடிகை மமிதா பைஜு பேசும்போது இந்த பட வாய்ப்பு கொடுத்த என்னுடைய இயக்குனர் தயாரிப்பாளருக்கு நன்றி. பிரதீப் ரங்கநாதனிடமிருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டேன். படத்தில் சில காட்சிகளில் நடிக்கும்போது எனக்கு பயமாக இருக்கும். அப்போது சரத் சார் என்னை கூல் செய்வார். எல்லோரும் தீபாவளிக்கு டியூட் படம் பார்த்துவிட்டு செல்லுங்கள் என்றார். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பாளர்கள் நவீன் எர்னேனி மற்றும் ஒய் ரவிசங்கர் இப்படி ஒரு நல்ல படத்தை கொடுத்த இயக்குனர் கீர்த்திவசரனுக்கு நன்றி. மமிதா மற்றும் சாய் அபயங்கர் எங்கள் பேனரில் அறிமுகமாவதில் மகிழ்ச்சி. தமிழில் இது எங்களுடைய இரண்டாவது படம். எட்டு வயது முதல் எண்பது வயது வரை எல்லா வயதிலும் இந்த படத்தை பார்த்து கொண்டாடலாம். லவ் எமோஷன் ஆக்ஷன், சென்டிமெண்ட் என எல்லா விஷயங்களுக்கும் இந்த படத்தில் அமைந்துள்ளது என்றார். இசையமைப்பாளர் சாய் அபயங்கர் பேசும்போது ரொம்பவே எமோஷனாக உள்ளது. எங்கே இருந்து ஆரம்பிப்பது தெரியவில்லை. என்னுடைய கட்சி சேரா பாடல் வெளியாவதற்கு இரு நாட்களுக்கு முன்புதான் கீர்த்தி என்னிடம் கதை சொன்னார். உடனே அவருடன் வேலை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டேன். என்னுடைய முதல் படமே தீபாவளிக்கு வெளியானது. ஸ்பெஷலாக உள்ளது. பிரதீப் ப்ரோ, கீர்த்தி ப்ரோ, மமிதா என்னுடைய தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி. ஆசை கூட பாடலில் மமிதாவை காஸ்ட் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் டேட்டு பிரச்சனை காரணமாக அது முடியாமல் போய்விட்டது. எனக்கு பிடித்ததை செய்ய அனுமதித்த என் பெற்றோருக்கு நன்றி. பாடல்களைப் போலவே பின்னணி இசையும் உங்களுக்கு பிடிக்கும் என நம்புகிறேன். இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் பேசும்போது எல்லோரையும் போலவும் நானும் உதவி இயக்குநராக இயக்குனர் சுதா கொங்கராவிடம் ஏழு வருடங்கள் பணிபுரிந்தேன். டியூட் படத்தின் கதை எழுதி முடித்த நண்பரின் ரியாக்ஷன் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் நிகேத் பொம்மியிடம் கதை சொன்னேன். அவர் பயங்கரமாக என்ஜாய் செய்துவிட்டு மைத்ரியிடம் பேசுவதாக சொன்னார். ஆனால் அப்போது கூட படம் நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. பிறகு ஹைதராபாத்தில் தயாரிப்பாளர்களை சந்தித்து கதை சொன்னது உடனே அவர்களை பிடித்து விட்டது. படத்தில் ஊரும் பிளட்டும் பாடல் உருவாவதற்கு முன்பு நமக்கு பிடித்தது போல செய்யலாம், இப்போதுள்ள ட்ரெண்டுக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்று தான் யோசித்தோம். ஆனால் பாடல் வெளியானதும் மக்கள் எல்லோருக்கும் பிடித்து போய் சென்சேஷன் ஹிட் ஆகிவிட்டது. பழைய சரசாராக ஆடல் பாடலுடன் இந்த படத்தில் வந்தால் எப்படி இருக்கும் நினைத்து தான் கதை சொன்னேன். அவருக்கும் பிடித்து விட்டது. மமிதாவுக்கும் நன்றி. பிரேமலு சூப்பர் சரண்யாவில் என்ன செய்தாரோ அதுவும் இந்த படத்தில் இருக்கும். அதை தாண்டி நிறைய எமோஷனாகவும் நடித்துள்ளார் மமிதா. படத்தில் உங்களுக்கு எல்லோருக்கும் பிடித்த பயங்கர ஹாப்பியான பிரதீப்பையும் பார்ப்பீர்கள். இன்னொரு பக்கம் மெச்சூர்டான எமோஷனலான இன்னொரு வெர்ஷன் பிரதீப்பையும் பார்ப்பீர்கள். என்னுடைய முதல் படத்திலேயே நான் என்ன நினைத்தேனோ அதை அப்படியே கொண்டு வர சப்போர்ட் செய்த பிரதீப் மற்றும் தயாரிப்பாளருக்கு நன்றி. என் படக்குழுவினர் அனைவருக்கும் நன்றி. திரையரங்கில் பார்த்து கொண்டாடும்படியாக லவ், ஆக்ஷன், எமோஷன், ஹியூமர் என எல்லாமே இந்த படத்தில் இருக்கும் என்றார். நடிகர் பிரதீப் ரங்கநாதன் உங்களில் ஒருவனான என்னை மேடையேற்றியதற்கு நன்றி என்றார். சரத் சார் இந்த படத்தை ஒத்துக்கொண்டதற்கு நன்றி. நான் பார்த்து வளர்ந்த ஹீரோ உடன் நடிப்பேன் நினைக்கவே இல்லை. அவருடைய வயசும் எனர்ஜியும் எனக்கு பயங்கரமாக இருந்தது. எனக்கு இன்ஸ்பிரேஷனாகவும் இருந்தது. லவ் டுடே படத்திற்காக ஹீரோயின் தேடி கொண்டிருந்த போது மமிதா ஒரு ஷார்ட் பிலிமை பார்த்தேன். லவ் டுடே படத்திற்காக அவரை முயற்சி செய்த போது அவர் வணங்கான் படத்தில் பிஸியாக இருந்ததால் பிடிக்க முடியவில்லை. ஆனால் டியூட் படத்தில் மமிதா தான் நடிக்கிறார் என கீர்த்தி சொன்னபோது சர்ப்ரைஸாக இருந்தது. இதுவரை பார்க்காத மமிதாவை இந்த படத்தில் பார்ப்பீர்கள். நேகாவும் அற்புதமாக நடித்துள்ளார். டிராவிட், ரித்து, ரோஹிணி, மேம் என படக்குழுவினர் அனைவருக்கும் நன்றி. நிச்சயம் ஒரு பெரிய இயக்குநராக கீர்த்தி வருவார் என்பது சந்தேகமில்லை. அவரை என் தம்பி போல தான் பார்க்கிறேன். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் மற்றும் ஏஜிஎஸ் கல்பாத்தி அகோரம் தயாரிப்பாளர்களுக்கும் நன்றி. படத்துக்கு இசையமைக்க ஒப்புக்கொண்டு என்னை பாடம் வைத்த சாய் அபயங்கருக்கு நன்றி. தீபாவளியை டியூட் படத்துடன் கொண்டாடுங்கள் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.